வேதனே ஆனவீடு பாதனே ஆதிஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தன்னை ஏத்து பொல்லாவதும் புனையும் ஓங்குக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி சரணம் சரணம். அகத்தியர் மலரடி சரணம் சரணம். சத்குருநாதா சத்குருநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் மலரடி சரணம் சரணம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் திருவணஜோதி நம.
ஓம் சரவண ஜோதி நமோ நம. ஓம் சரவண ஜோதி நமோ நம. ஓம் சரவண ஜோதி நமோ நம. ஓம் சரவண ஜோதி நமோ நம. ஓம் சரவண ஜோதி நமோ நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சுபய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சுபய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. ஓம் பரமானந்த சதா சிவ சத்குரு ஆறுமுக அரமுகா தேசிகாய நம. ஓம் பரமானந்த சதா சிவ சத்குரு ஆறுமுக அரமுகா தேசிகாய நம. ஓம் பரமானந்த சதா சிவ சத்குரு ஆறுமுக அரமுகா தேசிகாய நம. திருவடிஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடிஞானம் சிறைமலமீட்கும், திருவடி ஞானமே திருச்சித்தி முத்தி. ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி. ஓம் அகத்திய திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவ திருவடிகள் போற்றி. ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்த திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாத திருவடிகள் போற்றி. ஓம் அருணந்தி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழுகண்ணி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காட திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவ திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்த திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி.
ஓம் உமையா திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கடைமலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்த திருவடிகள் போற்றி. ஓம் கன்னி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கணநாத திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாச திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபில திருவடிகள் போற்றி. ஓம் கமலமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் கருவூதேவ திருவடிகள் போற்றி. ஓம் கல்லொளி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் கௌபால சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கணராம திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி. ஓம் காசிம திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாத திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபர திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜ திருவடிகள் போற்றி. ஓம் குருமை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்த திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வர திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்க திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிக திருவடிகள் போற்றி. ஓம் கௌதம திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சட்டநாத திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேச திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவ திருவடிகள் போற்றி.
ஓம் சிவவாக்கிய திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூதமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சூரியானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சோழமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சேதுமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் துருவானந்த திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்கினி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனக திருவடிகள் போற்றி. ஓம் ஜனதன திருவடிகள் போற்றி. ஓம் ஜனாதன திருவடிகள் போற்றி. ஓம் ஜனக்குமார திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாத திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் ஞானசித்த திருவடிகள் போற்றி. ஓம் நமரானந்த திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்த திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்த திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவாலி தேவ திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவ திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவ திருவடிகள் போற்றி. ஓம் தூர்வாசமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் தெனிய திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனா திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வர திருவடிகள் போற்றி. ஓம் நாதாந்த சித்த திருவடிகள் போற்றி. ஓம் நாரத திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பட்டணத்தா திருவடிகள் போற்றி. ஓம் பத்ரகிரியா திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியா திருவடிகள் போற்றி. ஓம் பரத்வாச திருவடிகள் போற்றி. ஓம் பரமானந்த திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிசி திருவடிகள் போற்றி. ஓம் பாமாட்டி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிங்களமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் பிடிநாகீச திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்மமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புண்ணாக்கீச திருவடிகள் போற்றி. ஓம் புலத்தீச திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பூனை கண்ணா திருவடிகள் போற்றி. ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் மத்தான் திருவடிகள் போற்றி. ஓம் மயிரேச திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசக திருவடிகள் போற்றி. ஓம் மார்க்கண்டேய திருவடிகள் போற்றி. ஓம் மாலாங்க திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்த திருவடிகள் போற்றி. ஓம் மெய்கண்ட தேவ திருவடிகள் போற்றி. ஓம் மௌனச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி. ஓம் யோகி முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் யோக சித்த திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்த திருவடிகள் போற்றி. ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரதரிசி திருவடிகள் போற்றி. ஓம் வரரிசி திருவடிகள் போற்றி. ஓம் ராகிமிகி திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திர திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரம திருவடிகள் போற்றி. ஓம் வியாசமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் விளையாட்டு சித்த திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்த திருவடிகள் போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்தரிசி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீத்த சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் உண்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசன் கோப்பான வாதத்திற்காதியான காத்தமுனி கமலமுனி காப்புத்தானே. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அன்பர்கள் அனைவரும் அவரவரும் தம் தம் வேண்டுகோளை குருநாதரின் பொன் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ள அன்போடு வேண்டுகிறோம். ஓம் அகத்தீசாய நம. அன்பர்களின் வேண்டுகோள்கள் அனைத்தும் வேண்டிய வண்ணம் விரைந்து நிறைவேற ஆசானின் பொன் திருவடியை பணிந்து வேண்டுகிறோம். வாழ்கவே வாழ்க எம் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மனுமருத்தான் பதம், வாழ்கவே வாழ்க விஞ்ஞானத்தவன் தாள், வாழ்கவே வாழ்க மனுமிலான் பாதமே. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. குருவே சரணம், குருவே துணை. சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம்.
மேல வந்து அவர் வந்து மீதி பழைய மீதி அவங்க.